வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படும் சாராயத்தின் வீரியத்தை ஆய்வு செய்ய தனிப்படை அமைக்க வேண்டும், காவல்துறை ஆணையர் உத்தரவு. இந்தியன் டூ படம் வெற்றி பெற வேண்டி தியேட்டர் முன்பு ஐந்து கிலோ கற்பூரத்தை ஏற்றி போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்திய ரசிகர் போலீசார் கைது. புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே புகார் கூறுவதை பாஜக தலைமை தடுக்காததை பார்க்கும் பொழுது பாஜக தலைமையே ஆளும் அரசில் குழப்பத்தை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளதா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி. புதுச்சேரி மூலக்குளத்தில் ரூபாய் மூன்றரை கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படும் சாராயத்தின் வீரியத்தை ஆய்வு செய்யவும் சாராயத்தில் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதா என்பது ஆய்வு செய்ய தனிப்படை அமைத்து காவல்துறை ஆணையர் உத்தரவு. இதுகுறித்து கலால்துறை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியை ஒட்டிய தமிழக பகுதியில் சிலர் சமீப காலமாக புதுவையில் இருந்து வாங்கி சென்ற மதுவை அருந்தி உடல்நிலை பாதிக்கப்பட்டு தமிழக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் செய்தித்தாள்களிலும் மற்றும் ஊடகங்களிலும் வந்த வண்ணம் உள்ளது. எனவே புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சாராய கடைகளில் புதுச்சேரி அரசின் வடி சாராய ஆலையில் இருந்து வழங்கப்பட்ட சாராயம் மட்டுமே விற்கப்படுகிறதா என்று கண்காணிக்கவும், மேலும் அதன் வீரியத்தை ஆய்வு செய்யவும் மற்றும் சாராயத்தில் வேறு ஏதேனும் கலப்படம் செய்யப்பட்டு உள்ளதா என்பதை கண்காணிக்கவும் கலால் ஆணையரின் உத்தரவின்படி தாசில்தார் சிலம்பரசன், ஆய்வாளர் அறிவு செல்வன் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பாகூர், நெட்டப்பாக்கம் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பகுதிகளில் உள்ள சாராய கடைகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் புதுச்சேரி சாராய பாக்கெட்டுகள் மூலம் தமிழக பகுதிகளுக்கு கள்ளத்தனமாக எடுத்து செல்வதையும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் புதுச்சேரியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக தனிநபருக்கு சாராயம் விற்பனை செய்யக்கூடாது என்று சாராயக்கடை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி சாராய பாக்கெட்டுகள் தமிழக பகுதிகளுக்கு கள்ளத்தனமாக எடுத்து செல்வதை தடுக்க எல்லைப் பகுதியில் கண்காணிக்கப்படும் என்று காவல்துறை ஆணையர் எச்சரித்து உள்ளார். இந்தியன் டூ படம் வெற்றி பெற வேண்டி தியேட்டர் முன்பு ஐந்து கிலோ கற்பூரத்தை ஏற்றி போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்திய ரசிகரை போலீசார் கைது செய்தனர். கமலஹாசன் நடித்த இந்தியன் டூ திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. இதேபோன்று புதுச்சேரியில் பத்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இந்தியன் டூ படம் வெளியானது.
இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டி புதுச்சேரி கமல் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் கமலின் கட்டவுட்டிற்கு ஆள் உயர மாலை ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினார்கள். இதனைத் தொடர்ந்து திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று கமல் ரசிகர்கள் ஐந்து கிலோ கற்பூரத்தை அண்ணா சாலையில் உள்ள ரத்னா திரையரங்கு நுழைவாயிலில் ஏற்றி வழிபட்டனர். ஐந்து கிலோ கற்பூரம் கொழுந்து விட்டு எரிந்ததனால் அந்த பகுதியே புகை மண்டலமாக காட்சி அளித்தது. மேலும் இதனால் அண்ணா சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த கற்பூரத்தை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனை அடுத்து அனுமதியின்றி ஐந்து கிலோ கற்பூரத்தை நடு சாலையில் வைத்து ஏற்றி வழிபட்ட கமல் ரசிகரை அங்கிருந்து அழைத்து சென்று விசாரித்து வருகின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. வில்லியனூர் புனித லூர்து அன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஓவிய ஆசிரியராக பணியாற்றிய பாரதி வாணர் சிவாவிற்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூரில் அரசு உதவி பெறும் புனித லூர்து அன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஓவிய ஆசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றதற்காக பள்ளி வளாகத்தில் சிவனேசன் என்கிற பாரதி வாணர் சிவாவிற்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தாளாளரும் தலைமை ஆசிரியருமான அருட்திரு ஜே ஆல்வின் அன்பரசு அடிகளார் தலைமை தாங்கினார். லூர்து அன்னை திருத்தல அதிபர் அருட்திரு ஆல்பர்ட் அடிகளார் முன்னிலை வகித்தார். திருத்தல பங்கு பேரவைத் தலைவர் டொமினிக், பொருளாளர் தர்மராஜ், குழந்தை கவிஞர் அழகுவள்ளி அப்பாவின் திருமகன் முனைவர் தேவி நாச்சியப்பன் இணையர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தலைமை ஆசிரியர் லூர்து அன்னை திருத்தல அதிபர் பசிலிக்கா திருத்தல அதிபர் அருட்திரு பிச்சைமுத்து அடிகளார், ஆசிரியை அருட்செல்வி, பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்கள் அந்தோணிசாமி, மேத்யூ உள்ளிட்ட பலர் வாழ்த்தி பேசினர். பள்ளி சார்பில் ஆடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்கினார். தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் சார்பில் ஆடை போர்த்தி சந்தன மாலை அணிவித்து தங்க காசு வழங்கப்பட்டது. ஓவிய ஆசிரியர் சிவனேசன் ஏற்புரை வழங்கினார். ஆசிரியர்களும் நண்பர்களும் சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் அனைவருக்கும் சைவ அசைவ உணவு வழங்கப்பட்டது. ஆசிரியர் பாலகிருஷ்ணன் வரவேற்றார். மேலும் கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் நினைவு பரிசும் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் தண்ணீர் பாட்டில்கள், மாணவர்களுக்கு தேவையான எழுது பொருட்கள் என்று பள்ளியில் பயிலுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு வகுப்பறையாக சென்று நேரடியாக ஓவிய ஆசிரியர் சிவனேசன் வழங்கினார். பிரதர் அருண் பிரகாஷ் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் கோனேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் மதுரா கோனேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மன் மற்றும் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருப்பணிகள் இனிதே நிறைவடைந்ததை முன்னிட்டு ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக வியாழக்கிழமை அன்று காலை மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், தீபாரதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகள் கரிக்கோலம் விழாவும், அதனைத் தொடர்ந்து மாலை வாஸ்து சாந்தி, ரக்ஷா பந்தனம், முதற்கால யாக பூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை நாடி சந்தானம், தத்துவார்த்தனை, இரண்டாம் கால யாக பூஜை, மகா பூர்ணஹூதி, தீபாரதனை, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்று தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ தாமாலம்மன் குலதெய்வ பந்துக்கள் மற்றும் கோனேரிக்குப்பம் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
ஒரு நிமிஷம் இருங்க, நிறைய நம்பர் இருக்குது எல்லாம்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள இன்விக்டெக்ஸ் உடற்பயிற்சி கூடத்தை டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் துவக்கி வைத்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள இன்விக்டெக்ஸ் உடற்பயிற்சி கூட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் கலந்து கொண்டு உடற்பயிற்சி மையத்தை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் உடற்பயிற்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள நவீன கருவிகளை பார்வையிட்டது மட்டுமன்றி அதனை பயிற்சி செய்து பார்த்தார். மேலும் உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் மற்றும் உடல் பயிற்சியின் அவசியம் குறித்து விளக்கி பேசினார். மேலும் டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் அங்கு பயிற்சியாளராக பணியாற்றும் இருபத்தி எட்டு வயதான சக்தி என்பவருடன் உடற்பயிற்சி போட்டியில் ஈடுபட்டார். சுமார் இருபது கிலோ எடையுடன் துவங்கப்பட்ட இந்த போட்டி சுமார் எண்பத்தி ஐந்து கிலோ வரை தொடர்ந்து இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியது அங்கு இருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இந்த விழாவில் உடற்பயிற்சி கூட நிறுவனர்கள் பானுசந்தர், சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து உடற்பயிற்சி கூட நிர்வாகிகள் கூறும்பொழுது, புதுச்சேரியிலேயே ஐயாயிரத்திற்கும் அதிகமான சதுர அடியில் அதிநவீன உடற்பயிற்சி சாதனங்களோடு அமைக்கப்பட்ட பயிற்சி மையம் இது என்றும், இங்கு திறப்பு விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை புகார் கூறுவதை பாஜக தலைமை தடுக்காததை பார்க்கும் பொழுது பாஜக தலைமையே ஆளும் அரசில் குழப்பத்தை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளதா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்ததில் இருந்து வெவ்வேறு வினோதங்கள் நடைபெற்று வருவதாகவும், ஆளும் கூட்டணி அரசில் பங்கெடுத்துள்ள பாஜகவில் வாக்களிக்கும் உரிமையில் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் ஐந்துக்கும் மேற்பட்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கும் பாஜகவில் உள்ள அமைச்சர்களுக்கும் எதிராக குரல் கொடுத்து வருவதாகவும், ஆனால் இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்களின் உட்கட்சி பிரச்சனை என்று எதற்கும் பதிலளிக்காமல் ஒதுங்கிக் கொள்கிறார். பாஜக தலைமையும் இந்த விஷயத்தில் தலையிட்டதாக தெரியவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களில் இருவர் அமைச்சராகவும் ஒருவர் சபாநாயகராகவும் உள்ளனர். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் தங்களின் கோரிக்கைகளை ஏற்கவில்லை என்றால் இந்த அரசுக்கு வெளியில் இருந்து ஆதரவளிப்போம் என்று புரட்சி செய்யும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இவை எதற்கும் பாஜக தலைமை எந்த ஒரு தடுப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறினார். மேலும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் அங்கம் வகிக்கும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த அரசின் மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்துரைக்கும் பொழுது பாஜக தலைமையும் இந்த விஷயத்தில் வாய்மூடி மௌனம் காக்கிறது. ஒன்று, பாஜக தலைமையே ஆளும் அரசில் குழப்பத்தை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளதா என்று தெரியவில்லை என்றார். கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு அதிமுக சுட்டிக்காட்டியது போன்று தனது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களை முதலமைச்சர் அவர்கள் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க முன்வர வேண்டும் என்று கூறிய அவர், விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்த பிரச்சனையை தமிழகத்தின் அண்டை மாநிலமான புதுச்சேரி மீது பழியை போட வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷ சாராயம் புதுச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை கூறினார். இது புதுச்சேரி மாநிலத்திற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் செயலாகும் என்று கூறினார். புதுச்சேரியின் புகழ்பெற்ற ரூனிதா உணவகம் புனரமைக்கப்பட்டு புதிய பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நூறடி சாலை இந்திரா காந்தி சிக்னல் அருகில் உள்ளது ஹோட்டல் ரூனிதா. இந்த உணவகம் புனரமைக்கப்பட்டு தற்பொழுது மீண்டும் புது பொலிவுடன் பிரம்மாண்டமாக ரூனிதா உயர்தர சைவ மற்றும் அசைவ உணவகம், Runitha cafe and juice, Runitha residency என்று அனைத்தும் ஒரே இடத்தில் உள்ளது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் ரூனிதா குரூப்ஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் பொதுமக்களும் பயன்படுத்தும் வகையில் குலுகுலு ஏசி நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூடத்தில் புதுச்சேரி காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் மட்டுமே பல்வேறு குடும்ப நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தனர். தற்பொழுது பொதுமக்களும் அந்த சமுதாய நலக்கூடத்தை பயன்படுத்தும் வகையில் அதனை புதுப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி சமுதாய நலக்கூடம் தற்பொழுது குலுகுலு ஏசி அறை உட்பட நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஒரே நேரத்தில் முன்னூறு பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு டைனிங் ஹால், புதிய நாற்காலிகள், குலுகுலு அறையுடன் தங்கும் இட வசதி மற்றும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமரும் அளவிற்கு இட வசதி ஆகியவைகளுடன் புனரமைக்கப்பட்டு திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு போலீசார் அணிவகுப்பு மரியாதையை அளித்தனர். தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், எஸ்பிக்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுப்பிக்கப்பட்ட நவீன சமுதாய நலக்கூடத்தில் பொதுமக்களும் பயன்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையில் பணிபுரிபவர்கள் முப்பதாயிரம் வாடகைகளும் பொதுமக்கள் அறுபதாயிரம் வாடகைகளும் இந்த சமுதாய நலக்கூடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முத்தியால்பேட்டை தொகுதியில் பல்வேறு இடங்களில் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நேரடியாக சென்று ஆய்வுகள் மேற்கொண்டார். முத்தியால்பேட்டை தொகுதியில் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் மற்றும் சாலை வசதிகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகள் தொடர்ந்து ஒவ்வொன்றாக சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று தலைமை பொறியாளர் துறை சார்ந்த அதிகாரிகளை நேரடியாக தொகுதி முழுவதும் அழைத்து சென்று பொதுமக்களின் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அங்கு திரண்ட மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் பல்வேறு கோரிக்கைகளை தெரிவித்தனர். சிறிது காலத்திற்குள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவதாக பொதுமக்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் உறுதி அளித்தார்.
தசாகபுரம் தசாபுரம் தோப்பு இது இது வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இல்லாத அவங்களுக்கு வந்து ஏற்கனவே குறையாக சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் வந்து மீனவர் பகுதியான இந்த பக்கமும் வந்து தொட்டி கட்டியிருக்கு, அந்த கனெக்ஷன் சரியாக வந்து நம்மளுக்கு பண்ணல. அதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்து சிஇ சார்கிட்ட சொல்லி இப்போ வந்து இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணோம். இந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து நடை நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. சார் வந்து கூடிய சீக்கிரம் வந்து சரியாக பண்ணி இந்த பக்கமும் அந்த பக்கம் கனெக்ஷன் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றோம். இந்த தடவை வந்து எதுவுமே வந்து தவறு நடக்காது, கரெக்டாக வந்து லைன் வந்து எடுத்து கொடுத்துட்றோம். மக்களும் வந்து எங்களுக்கு முத பண்ணுங்க, எங்களுக்கு ஆதங்கமாக இத்தனை வருஷமாக பதினாலு வருஷமாக கஷ்டப்படுறோம்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எடுத்த வேலையை அரசாங்க அதிகாரிகள் எடுத்த வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டா எங்களுக்கு எதுவும் இல்லை. அப்படி பாதியிலே நிற்கிறதுனால தான் வந்து மக்கள் எங்களை வந்து கேள்வி கேட்குறாங்க, நம்ம பதில் சொல்ல முடியாமல் போகுது. அதனால் சிஇ சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இப்போ நான் எல்லாத்தையும் சேர்ந்து எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் நான் வந்து யுனைட் பண்ணி நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீ ஏந்து ஏந்திரி, நீ ஏந்திரி, நீ ஏந்திரி, ஒன்றும் அப்படியே இரு.
புதுச்சேரி மூலக்குளத்தில் ரூபாய் மூன்றரை கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் இயங்கி வந்தது. கட்டிடம் சேதம் அடைந்ததனால் கடந்த பல வருடங்களாக காவல் நிலையம் வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் அரசு நிதி ஒதுக்கி ரூபாய் மூன்றரை கோடி செலவில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு புதுச்சேரி டிஜிபி ஸ்ரீனிவாஸ் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு காவல் நிலையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டனர். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், கே எஸ் பி ரமேஷ் உள்ளிட்ட கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் பலர் இருந்தனர். இன்று முதல் இந்த புதிய கட்டிடத்திலேயே ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் இயங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடியில் hotel N S J Abhimanyu திறப்பு விழா நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரியில் உணவகங்கள், ரெஸ்டாரண்ட்டுகள், பெரிய ஹோட்டல்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் புதியதாக திறக்கப்படும் ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் மவுசுகள் இருந்துதான் வருகிறது. மேலும் அலாதி சுவையுடன் அற்புதமான தரமான உணவு வகைகளுடன் புதியதாக எல்லைப்பிள்ளை சாவடியில் hotel N S J Abhimanyu தொடங்கப்பட்டுள்ளது. இதனுடைய திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ஹோட்டலை திறந்து வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளருமான என் எஸ் சி ஜெயபால் உள்ளிட்ட ஹோட்டல் நிர்வாகிகள், பொதுமக்கள், நண்பர்கள் அன்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்க அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் V V P நகர் வேதபுரீஸ்வரர் வரதராஜ பெருமாள் நகரில் புதியதாக அமைந்துள்ளது. இந்த புதிய சங்க அலுவலக கட்டிட திறப்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்க அலுவலகத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சங்க தலைவர் தமிழ் ஒளி மற்றும் கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன் ஆகியோர் தலைமை தாங்க, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா ஆகியோர் முன்னிலை வகிக்க சங்க துணைத் தலைவர் ராஜசேகரன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சங்க இயக்குநர்கள் இளங்கோவன், மருதாச்சலம், பிரபாகரன், கணேஷ், அருண்குமார், ஆறுமுகம், வசந்தராஜன், கோபி, கிருஷ்ணன், வரதராஜுலு, புஷ்பச்சந்துரு, போலீஸ் ஷியாம் சுந்தர் உள்ளிட்ட சங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சார் இங்க பாருங்க சார், கேமரா பாருங்க சார், இங்க பாருங்க.
ஐ என் டி யு சி கடற்கரை சிறு வியாபாரிகள் நல சங்கத்தின் பெயர் பலகையினை காங்கிரஸ் பாராளுமன்ற தலைவர் வைத்தியலிங்கம் திறந்து வைத்தார். புதுச்சேரி கடற்கரை சிறு வியாபாரிகள் நலசங்க பெயர் பலகை திறப்பு விழா நேரு சிலை அருகில் புதுச்சேரி மாநில ஐ என் டி யு சி தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பெயர் பலகையினை திறந்து வைத்து வியாபாரிகளை வாழ்த்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஐ என் டி யு சி நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர், கடற்கரை சிறு வியாபாரிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கடற்கரை பகுதியில் உள்ள கடைகளை ஆய்வினை மேற்கொண்டனர்.
அண்ணாண்ண கொடுங்க, அந்த கவரை கொடுங்க.
அண்ணா இங்க வாங்கண்ணா, அண்ணா பாலாஜிண்ணா இங்க வாங்க, இங்க வாங்கண்ணா, இங்க வாங்க, இங்க வாங்கண்ணா. நீங்க
சொல்லேன் தானே.
பப்ளு வாங்க.
சரி சரி சரி.
மாமா இந்த வாங்க, நீங்கள் மலர் போடுங்க. போடுங்க. ஆ, அது இருக்கு, அது எடுங்க, அது எடுங்க.
புதுச்சேரி ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் நவீன தொழில்நுட்பங்களுடன் அமைக்கப்பட்டுள்ள கேத் லேப் ஆய்வக திறப்பு விழா இன்று நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் சிறப்பான சேவைகளை பொதுமக்களுக்கு ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை வழங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் மேலும் பல்வேறு தொழில்நுட்பங்களை கையாண்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறது. இதில் மேலும் ஒரு மைல்கல்லாக புதுச்சேரி பிச்சை வீரன்பேட் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் புதிய தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்டுள்ள கேத் ஆய்வகத்தின் திறப்பு விழா இன்று மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஜிப்மர் மருத்துவமனை முன்னாள் மெடிக்கல் சூப்பரண்ட் பாலச்சந்தர் மற்றும் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர் திலீப் குமார் பாலிகா ஆகியோர் புதுப்பிக்கப்பட்ட நவீன ஆய்வக ஆய்வகத்தை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் சேர்மன் டாக்டர் என் முருகேசன் உள்ளிட்ட மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், மாணவிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். எய்ம்ஸ் கேட்டரிங் எய்ம்ஸ் கல்லூரியில் இறுதி ஆண்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பயிலும் மாணவர்கள் நட்சத்திர ஹோட்டலில் பயிற்சிக்காக வெளிநாடு செல்கின்றனர். அதற்கான பிளைட் டிக்கெட் கல்லூரி முதல்வர் டாக்டர் லயன் எஸ் சுரேஷ் அவர்கள் மாணவர்களுக்கு வழங்கி வாழ்த்துக்களை கூறி மாணவர்களை கௌரவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவர்களே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள எய்ம்ஸ் கல்லூரி அழைப்பு விடுக்கிறது. மற்றும் நிகழ்ச்சி முடிந்தவுடன் கல்லூரி நிலவரங்கள் சுரேஷ் அவர்கள் கூறுகையில், எங்கள் கல்லூரியிலேயே மாணவர்கள் படித்து முடித்தவுடன் வெளிநாட்டு வேலைகள் ஏற்பாடு செய்து தருகிறோம். மாணவர்கள் இந்த வாய்ப்பினை நழுவ விடாமல் கல்லூரியில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். எய்ம்ஸ் கல்லூரியில் இந்த கல்வி ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்களே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள எய்ம்ஸ் கல்லூரி அழைப்பு விடுக்கிறது என்று கூறினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படும் சாராயத்தின் வீரியத்தை ஆய்வு செய்ய தனிப்படை அமைக்க வேண்டும், காவல்துறை ஆணையர் உத்தரவு. இந்தியன் டூ படம் வெற்றி பெற வேண்டி தியேட்டர் முன்பு ஐந்து கிலோ கற்பூரத்தை ஏற்றி போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்திய ரசிகர் போலீசார் கைது. புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை புகார் கூறுவதை பாஜக தலைமை தடுக்காததை பார்க்கும் பொழுது பாஜக தலைமையே ஆளும் அரசில் குழப்பத்தை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளதா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி. புதுச்சேரி மூலக்குளத்தில் ரூபாய் மூன்றரை கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.